என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு இரட்டிப்பான நன்மை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினேழு வரை. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். சகரியா ஒன்பது ஒன்பது. இரட்டிப்பான நன்மை. சகரியா தீர்க்கனின் இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட எருசலேம் பவனியை பற்றிய முக்கியமான தீர்க்க தரிசனத்தை பார்க்கிறோம். கிறிஸ்து பவனி வருவதற்கு சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் சகரியா அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அடுத்து அநேகர் தங்கள் ஜெபங்களில் சொல்லி மன்றாடும் வாக்குத்தத்தமும் ஒன்பது பன்னிரண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா ஒன்பது பன்னிரண்டு. மற்றபடி இஸ்ரவேல் மக்களை கொடுமைப்படுத்திய நாடுகளை தண்டிப்பதை இந்த அதிகாரத்தின் முதல் ஏழு வசனங்கள் அறிவிக்கின்றன. ஆதிராக், தமஸ்கு, ஆமாத், தீரு, அஸ்கலோன், காத்சா, எக்ரோன், அஸ்தோத், பெலிஸ்தியா ஆகிய நாடுகள் எவ்வாறு தண்டிக்கப்படும் என்று தீர்க்கதரிசி கூறுகிறார். முதல் வசனத்தில் சொல்லப்படும் பாரம் என்ற சொல் ஆண்டவர் தண்டிக்கப் போகும் மக்களுக்கு உண்டாகும் தீமையை குறிக்கும். பத்தாம் வசனத்திலே அவருடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லைகள் பரியந்தம் செல்லும் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் இறுதியில் ஆண்டவர் பூமி முழுவதையும் ஆளுவார் என்பதை சுட்டுகிறது. பதினோராம் வசனத்திலே நான் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டது. புதிய உடன்படிக்கையின்படி கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் பாவத்திலிருந்து விடுதலையாவதை குறிக்கிறது. இறுதியில் இஸ்ரவேலர் மீட்கப்படுவார்கள், அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதை தீர்க்கதரிசி பத்து முதல் பதினேழு வசனங்களில் திட்டவட்டமாக சொல்லுகிறார்.
ஒரு காலத்தில் இஸ்ரவேல் செய்த பாவங்களின் நிமித்தம் அவர்கள் அந்நிய நாட்டினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு போனதை நாம் அறிவோம். அந்த நாட்டு மக்கள் இவர்களை அநியாயமாக கொடுமைப்படுத்தியதையும் நாம் அறிவோம். இறுதியில் இஸ்ரவேலரை தேவன் ஆசீர்வதிக்கவிருப்பதையும் நாம் அறிவோம். தேவன் நீதி உள்ளவர். பாவத்தையும் அநியாயத்தையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார், மௌனமாய் இருக்க மாட்டார் என்று அறிந்து கொண்டோம். தம்முடைய புதிய உடன்படிக்கையின்படி இரத்தத்தினால் நம்மை மீட்டுக் கொள்வார் என்ற ரட்சிப்பின் அடையாளத்தையும் அறிந்து கொண்டோம். தேவன் நீதிபரர், எனவே பட்சபாதம் காட்டமாட்டார். தேவன் சத்தியபரர், எனவே வாக்கு மாற மாட்டார். தேவன் நீதிபரர், எனவே பட்சபாதம் காட்டமாட்டார். தேவன் சத்தியபரர், எனவே வாக்கு மாற மாட்டார். ஜெபம். தேவனே, நான் உம் பிள்ளையாக வேண்டும். உம் பிள்ளைகளுக்கு உரிய உரிமைகளும் ஆசீர்வாதங்களும் எனக்கு வேண்டும். ஆமேன்.